என் அன்பு மகனே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். நீ எப்படி மீண்டு வருவாய் என பலர் பலர் உன்னை கேலி செய்யலாம். நீ வருந்தாதே, நீ வருந்தவே வருந்தாதே. எல்லாம் எல்லாம் பழைய சோறு. நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன், சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசி ஆறிவிடும், பசி போய்விடும். நீ சோர்ந்து போனால் எதையும் சாதிக்கவே முடியாது. இதோ இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திவிட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. நீயேதான் அர்ஜுனன். கண்களை திறந்து பார், திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன், நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்கின்ற பொழுது எந்த துன்பம் உன்னை தொட்டுவிட முடியும்? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லுகின்ற பொழுது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? யாரால் வெற்றி கொள்ள முடியும்? ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல காணப்பட்டாலும் நான் கிழவன் அல்ல, நான் இளைஞன். எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியையும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணையுள்ள தாயாக நான் வந்திருக்கிறேன். உண்மையாக தோள் கொடுத்து தாங்குகின்ற நண்பன் நான். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ நான் உயிர் குடிக்கும் காலன். அவர்களுக்கு நானே காலன். உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன் நான். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நீ என் பாதங்கள் உன்னுடன் பயணிக்க காத்திருக்கின்ற பொழுது நீ ஏன் பயப்பட வேண்டும்? நீ பயணப்படு. இனிமேல் பதட்டப்படவே படாதே. பாதையின் முடிவில் பயணத்தின் சிறப்பை நீ உணர்வாய். நான் இருக்கிறேன் உன்னோடு. உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்காக நீ வருத்தம் அடையாதே. அதைவிட அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று நம்பு.
இந்த உலகத்திலே எதுவுமே நிரந்தரம் இல்லை. கலிகாலம் இது, இது கலிகாலம். நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல ஜோடிக்கப்படும் காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வருகின்ற பொழுது கலியினுடைய ஆட்டம் அங்கு என்ன செய்துவிட முடியும்? நியாயவாதிகள் நியாதி நியாயவாதிகள் முன்பாக யாராலும் நிரந்தரமாக நடித்து கொண்டிருக்கவே முடியாது. நான் தண்டத்திற்காயிருக்கிறேன். புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ கலங்காதே. நீ என்றுமே நீ என்றுமே என்னுடைய அன்பிற்குரிய பிள்ளைதான். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், என்னுடைய மண்டபத்திலே எனக்காக காத்திருந்தாலும், நீ என்னுடைய தர்பாரில் வந்து நின்ற உடனே உன்னை நிற்க விடாமல் உனக்கான உனக்கான இடத்தை, உனக்கான ஆசனத்தை, சிம்மாசனத்தை நான் என்றுமே காலியாக வைத்திருக்கிறேன், காலியாக வைத்திருக்கிறேன். வா வா, என்னுடைய சட்டசபைக்கு சீக்கிரமாக வா. அல்லாஹ் மாலிக்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.